பதினாலு கட்சி இருந்துச்சு. சபா சரவணன் வெளியாயிட்டாங்க. வெளியாட்டு வெளியே தானே இருக்காங்க. அது அவருடைய தன்மையை காமிக்குது. அவர் எந்த நிலையில் இருக்கான்றது காமிக்குது. மக்கள் முடிவு செய்வாங்க. மக்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்ட்டு மக்கள் முடிவு செய்வாங்க. அதனால் அவர் நிலைப்பாட்டில் அவர் இருக்கட்டும். வாழ்த்துக்கள். தவிர்த்து மற்ற இனங்கள் செய்த துறைகளில் இன்றைக்கு நம்முடைய இளைஞர்கள், இந்திய இளைஞர்கள் பங்கு கொள்வது மட்டுமல்லாமல் அது சிறந்த முறையில் அதை மேம்படுத்துவது நம்முடைய வர்த்தக ரீதியாக இந்திய இளைஞர்கள் வெற்றி பெறுவதை குறிக்கின்றது. திரு கண்ணா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, ஹேர்கட்டில் என்னென்ன ட்ரெண்டிங்கில் என்னென்ன இருக்கோ அதெல்லாமே நம்ம செய்கிறோம். அதை தவிர பார்த்தீங்கன்னாக்கா கெமிக்கல் சர்வீஸ்மாங்க. கெமிக்கல் சர்வீஸ் அப்படின்னாக்கா நம்ம வந்து ரீபாண்டிங்கு, ஸ்ட்ரைட்னிங்கு, போட்டாக்ஸ் ட்ரீட்மெண்ட்டு, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதேமாதிரி கலரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய என்னென்ன ட்ரெண்டிங்கில் என்னென்ன கலர் இருக்கோ இந்த மாதிரி கலர் சம்மந்தப்பட்டது. எதனால் நம்ம அந்த வெளிநாட்டவர்களை எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, உள்நாட்டவர்கள் இந்த இந்த தொழிலில் இருந்து அவங்க செயல்படும் போது அவங்களுக்குன்னு சொந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கும். இதை வந்து நிரந்தரமாக அவங்களால செயல் கொண்டு போக முடியாது. அப்போ அந்த காலகட்டத்துக்கு அவங்களுக்கு உதவியாக அந்த வெளிநாட்டவர்கள் இருந்தாங்க அப்படின்னாக்க.
இன்று பிரிக்ஃபீல்ட்ஸ் லிட்டில் இந்தியாவில் நவீன முடித்திருத்தம் நிலையம், அதாவது பல்வேறு விதமான இன்றைய இந்த துறையில் இருக்கின்ற மேம்பாடை தாங்கிய ஒரு முடித்திருத்த நிலையம், வெறும் முடி முடித்திருத்த நிலையம் என்று மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான ஒப்பனைகளை செய்வதற்கு, குறிப்பாக பெண்களுக்கு பிரத்யேகமாக ஒப்பனைகள் செய்வதற்குரிய நவீன வசதிகள் கொண்ட ஒரு இந்த நிலையத்தை ஆரம்பித்திருக்கின்ற திரு கண்ணா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவர் நீண்ட காலமாக இந்த பகுதியில் வர்த்தகம் செய்து வந்தாலும் இப்பொழுது அந்த வர்த்தகத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய வகையில் நவீன வசதிகளுடன் இந்த ஒப்பனை அறையை ஆரம்பித்திருப்பது இங்கே வருகின்ற வாடிக்கையாளர்கள், குறிப்பாக பெண்களுக்கு ஒரு சிறந்த இடமாக இருக்கும் என்று கருதுகின்றேன். அதே நேரத்தில் நிறைய இளைஞர்கள் இப்பொழுது எல்லா துறை கடந்த காலத்தில் நாம் செய்ய முடியாது என்று தவிர்த்து மற்ற இனங்கள் செய்த துறைகளில் இன்றைக்கு நம்முடைய இளைஞர்கள், இந்திய இளைஞர்கள் பங்கு கொள்வது மட்டுமல்லாமல் அது சிறந்த முறையில் அதை மேம்படுத்துவது நம்முடைய வர்த்தக ரீதியாக இந்திய இளைஞர்கள் வெற்றி பெறுவதை குறிக்கின்றது. திரு கண்ணா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தயவுசெய்து இந்தியர்கள் இது போன்ற மையங்களுக்கு அதிகமாக வாய்ப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா கடந்த காலங்களில் இது போன்ற ஒப்பனை மையங்கள் நம் சீனர்கள் நம்பியிருந்த நிலைமை மாறி இன்றைக்கு இந்தியர்களும் இந்த துறையில் பிரகாசிக்க முடியும், நம்மாலும் செய்ய முடியும் என்பதை திரு கண்ணா அவர்கள் நிரூபித்திருக்கின்றார்கள். அப்படி செய்யும் பொழுது நாம் அவருக்கு ஆதரவு கொடுக்கின்ற வாயிலாக தான் இன்னும் அதிகமான இளைஞர்கள் இது போன்ற துறைகளில் ஈடுபட முடியும். நான் தான் அதை ஒத்துக்கிட்டேன். ஒரு வாட்டி விளையாட்டு விளையாடுது. இப்போ பதினாலு கட்சி இருந்துச்சு. சபா சரவணன் வெளியாயிட்டாங்க. விளையாட்டு வெளியே தானே இருக்காங்க. அது அவருடைய தன்மையை காமிக்குது. அவர் எந்த நிலையில் இருக்கான்றது காமிக்குது. மக்கள் முடிவு செய்வாங்க. மக்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்ட்டு மக்கள் முடிவு செய்வாங்க. அதனால் அவர் நிலைப்பாட்டில் அவர் இருக்கட்டும். வாழ்த்துக்கள். இன்னொரு ரெண்டு மூணு வாரத்தில், ஏன்னா இப்போ எல்லாம் ஓய்வுக்கு போகிறாங்கல்ல, ஓய்வு போயிடுவாங்க. ஜனவரி போல தான்.
வணக்கம், என் பேர் கண்ணன், கண்ணன் பழனிசாமி. நான் இதை வந்து ஒரு சுமாராக ஒரு இருபத்தி எட்டு வருஷமாக நான் அதை நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த பாபு கண்ணா பாபுன்னு சொல்லி அதில் பெரிய அளவில் வெற்றி கண்டு இன்றைக்கி வந்து நம்ம ஏன் ஆண்களுக்கு மட்டும் செய்யணும் அப்படிங்கிறதுனால இதை வந்து மாற்றி கொஞ்சம் செய்யலாமே பெண்களுக்கும். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த நாட்டில் வந்துட்டு அதிகமாக வந்து சீனர்கள் தான் வந்து இந்த பெண்களுக்கான விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த முடி திருத்துறதா இருக்கட்டும், கலர் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த கெமிக்கல் சர்வீஸ், ரீபாண்டிங், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. மெனிக்கோ பெடிக்கோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாட்டில் சீனர்கள் தான் அதிகமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மவர்கள் ரொம்ப குறைவான சதவீதத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இருக்காங்க ரொம்ப குறைவு. அதனால இது வந்து நம்ம வந்து கையில் எடுத்துகிட்டு நம்ம இதை செய்யலாம் அப்படின்ற மாதிரி இப்போ செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து முதல் ஆரம்பத்தில் பூச்சோங்களை நம்ம கண்ணா சிக்னேச்சர்னு ஆரம்பித்தோம். இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் மூணாவது மாதம் ஆரம்பித்தோம். இப்போ அதை தொடர்ந்து அதோட வெற்றியை தொடர்ந்து அடுத்ததாக இந்த மாதிரி பிரிஃபீல்டில் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நோக்கத்தில் இப்போ நம்ம செஞ்சு இதை திறப்புவிழா செஞ்சுருக்கோம் இன்றைக்கி இன்றைக்கி ஓகே, இங்கே புது பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான முடிதிருத்துதல், இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, ஹேர்கட்டில் என்னென்ன ட்ரெண்டிங்கில் என்னென்ன இருக்கோ அதெல்லாமே நம்ம செய்கிறோம். அதை தவிர பார்த்தீங்கன்னாக்கா கெமிக்கல் சர்வீஸ்மாங்க. கெமிக்கல் சர்வீஸ் அப்படின்னாக்கா நம்ம வந்து ரீபாண்டிங்கு, ஸ்ட்ரைட்னிங்கு, போட்டாக்ஸ் ட்ரீட்மெண்ட்டு, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதேமாதிரி கலரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய என்னென்ன ட்ரெண்டிங்கில் என்னென்ன கலர் இருக்கோ இந்த மாதிரி கலர் சம்மந்தப்பட்டது. கலரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அந்த பாலேயாஜ் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்குது, பாலேயாஜ் கலரு, இன்னும் நிறைய விதமான கலர்லாம் இருக்குது. பெண்களுக்கு ரொம்ப நவீனமாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது இல் அது மட்டும் இல்லாமல் மெனிக்யூ பெடிக்கும்பாங்க, அந்த கை நகம் கால் நகம் இந்த மாதிரி சுத்தம் பண்ணி அவங்களுக்கு அதில் கலர் பண்ணி நெயில் ஆர்ட்டு, கையில் நெயில் ஆர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த சலூனில். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆனால் அது எல்லாமே அடுத்ததாக வந்துக்கிட்டு இருக்கு. ஆரம்பித்து இருபது பர்சன்ட் நம்ம வந்து ப்ரொமோஷன் கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது தாத்தா சுப்பையாவோட அம்மாவோட அப்பா தாத்தா சுப்பையாவோட தொழில். அவர் ஆரம்ப காலத்தில் கிளென்மேரி எஸ்டேட்டும்பாங்க, அங்கே தான் இருந்தார். இந்த தொழிலை வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து மாறி பத்துஸ் ப்ளூ அப்படின்ற ஒரு இடத்துல செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிரந்தரமாக கடைசியாக வந்து இருந்தது சுங்காய்வி அப்படின்ற ஒரு இடம். அந்த சுங்காய்வியில் தான் அவங்க வந்து நிரந்தர ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே வந்து இந்த பாபர் தொழிலை அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார், தாத்தாவோட தொழில். அதுக்கப்புறம் நான் வந்து இதை எடுத்து இன்னைக்கு வந்து நவீனப்படுத்தி இந்த அளவுக்கு என்னால் வளர முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்மக்கிட்ட பாபு ஷாப் வந்து ஒரு ஏழு பாபு ஷாப் இருக்குது. ஒரு training centre Kanna academy hair salon அகாடமின்னு சொல்லி ஒன்று வச்சுருக்கோம் சன்வே மந்தாரியில். அது வெற்றிகரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக இப்போ கண்ணா சிக்னேச்சர் யூனிசெக்ஸ் ஹேர் சலூன் சொல்லிட்டு ஆண் பெண் இருப்பாளருக்குமே நம்ம வந்து ரொம்ப நவீன முறையில் இது இந்த ஹேர் கட் சம்மந்தமாக இருக்கட்டும், ஹேர் கட்டாக இருக்கட்டும், கெமிக்கல் சர்வீஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆண் பெண் இருப்பாளருக்குமே நம்ம வந்து இந்த சர்வீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவர்கள் கொஞ்சம் கொடுத்து உதவி செஞ்சாங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்காங்க, ரொம்ப உதவியாக இருந்துச்சு.
எதனால நம்ம அந்த வெளிநாட்டவர்களை எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, உள்நாட்டவர்கள் இந்த இந்த தொழிலில் இருந்து அவங்க செயல்படும் போது அவங்களுக்குன்னு சொந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கும். இதை வந்து நிரந்தரமாக அவங்களால செயல் கொண்டு போக முடியாது. அப்போ அந்த காலகட்டத்துக்கு அவங்களுக்கு உதவியாக அந்த வெளிநாட்டவர்கள் இருந்தாங்க அப்படின்னாக்க ரொம்ப வசதியாக இருக்கும். இது நான் வந்து எதனால நான் சொல்கிறேன் அப்படின்னாக்க, நம்மவர்கள் இந்த குறிப்பிட்ட காலத்துக்கு இந்த தொழிலை கொண்டு போகிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லாம் இங்கே ஸ்டேபிள் ஆனதுக்கப்புறம் நமக்கு வந்து அப்போ நம்ம பார்த்துக்கலாம். இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஒருத்தவங்க தொழில் பண்ணணும் அப்படின்னாக்கா உள்நாட்டவர்கள் அதிகமாக தேவைப்படுது, வெளிநாட்டவர்களும் தேவைப்படுது. இருந்தால் நல்ல ஒரு வளர்ச்சியை காணலாம்.